கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல வந்து மூணு கிரகங்கள் இருக்க போகுது. சூரியன், புதன் மற்றும் குரு. கும்பராசிக்காரங்களுக்கு மொத முதல்ல சொல்லணும்னா இந்த டைம் பீரியட்ல காதல் திருமணம்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பார்ட்னர் மூலமா வந்து கொஞ்சம் பினான்சியல்லி நல்லா இருப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஜூன் மாதத்துக்கான எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காங்க, ரிஷபத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து மிதுன ராசிக்கு போவாரு. அங்க புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு போவாரு. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போய் அங்க குரு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாங்க. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிகளுக்கு இந்த எல் பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல வந்து மூணு கிரகங்கள் இருக்க போகுது. சூரியன், புதன் மற்றும் குரு. இப்போ ஏழாம் வீட்டதிபதியான சூரியன் வந்து அஞ்சாம் வீட்டதிபதியான புதனோட இணைந்து இருக்காங்க அஞ்சாம் வீட்டுல. சோ கும்பராசிக்காரங்களுக்கு மொத முதல்ல சொல்லணும்னா இந்த டைம் பீரியட்ல காதல் திருமணம்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து அது லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பு மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ அஞ்சாம் வீட்டதிபதி ஏழாம் வீட்டதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சாம் வீட்டுல இருக்காங்க. சோ இது வந்து கட்டாயமா சில பேருக்கு காதல் திருமணமா அமையும். இல்ல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ மேட்ரிமோனியில பார்த்து பேசி பிடிச்ச பிறகு பேரண்ட்ஸ் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அந்த மாதிரி மேரேஜ் அமையும். சோ இந்த டைம் பீரியட் அஞ்சுக்கு ஏழுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் ஏற்பட்டாக்கா ஒரு ஜாதகத்துல பொதுவாவே அது விருப்பப்படி கல்யாணமா அமையும். எய்தர் அரேஞ்சு மேரேஜ்லாம் நாம தான் சூஸ் பண்ணுவோம், இல்லாட்டி லவ் மேரேஜ் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமா இந்த டைம் பீரியட்ல வந்து யாருக்கு கல்யாணம் நடக்கும் அவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் மூலமா வந்து கொஞ்சம் பினான்சியல்லி நல்லா இருப்பதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டதிபதியான குரு வந்து ஏழாம் வீட்டதிபதியான சூரியன் கூட இணைந்து இருக்க போறாருங்க. சோ ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பினான்ஸ் ஹவுஸ், ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு மேரேஜ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ ரெண்டு அதிபதி ஏழு அதிபதி சேர்ந்து பிப்த் ஹவுஸ்ல இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த லைஃப் பார்ட்னர்ல இருந்து பினான்சியல்லி நல்ல ஒரு பினான்சியல் கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே உங்களுக்கு குரு ரெண்டாம் வீட்டு அதிபதி மட்டும் இல்லாம பதினொன்னாம் வீட்டு அதிபதி அவர் தான். சோ இங்க பதினொன்னாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி ரெண்டு பேரும் இணைந்து வந்து அஞ்சாம் வீட்டுக்கு வராங்க. சோ லைஃப் பார்ட்னர் மூலமா பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ். சோ இங்க லைஃப் பார்ட்னர் மூலமா வந்து ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ் வருது. அப்படின்னா ஜென்ஸுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் லை ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி இருக்கிற ஒய்ஃப் வர்றதுக்கு, ஒய்ஃப் சைடு ப்ராப்பர்ட்டி வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஃபீமேல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு வந்து ஃபீமேல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களே மேரேஜ் பண்ண பிறகு எதிர் ஹஸ்பண்ட் நல்லா பணம் சம்பாதிக்கலாம், இல்ல ஹஸ்பண்ட் சைடு வந்து நிறைய சொத்து அந்த மாதிரி இருக்கலாம், கொஞ்சம் நல்ல வசதியான வீட்டுக்கு வந்து மருமகளா போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. இப்போ இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டுல செவ்வாய் இருக்காங்க. பொதுவாவே ஏழாம் வீட்டுல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனா செவ்வாய் வந்து இது விவாக காரகரு செவ்வாய் தான். சோ செவ்வாய் ஏழுல வரும்போது ஒரு சில பேருக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிரும். மேபி மோஸ்ட்லி இந்த ஜூன்ல வந்து நிறைய பேர் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா ஏழுல செவ்வாய் இருந்தப்போ கொஞ்சம் லைஃப் பார்ட்னர் கூட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா செவ்வாய் கூட இணைந்து வந்து இந்த கேது இருக்காங்க. சோ கேது ஏழுல இருக்கும் போது வந்து நமக்கு இந்த மேரிட்டல் லைஃப் மேல இன்ட்ரெஸ்ட்ன்றது கொஞ்சம் குறைவா இருக்கும் சில பேருக்கு. இல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே சரி அந்த மேரிட்டல் லைஃப்ல சின்னதா ஒரு டிஸ்சாட்டிஸ்பாக்சன்ன்றது இருக்கும். கேது எந்த இடத்துல உட்கார்ந்தா அந்த இடத்துக்கு சார்ந்த திருப்தின்றது குறைப்பாங்க. சோ இங்க ஏழாம் வீட்டுல கேது இருக்கிறதுனால அந்த ஏழாம் வீட்டுக்கு சார்ந்த திருப்தின்றது குறைஞ்சிருக்காங்க கேதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பத்தாம் வீட்டதிபதி தொழில் வீட்டதிபதியுமே செவ்வாய் தான். சோ பத்தாம் வீட்டதிபதி ஏழுல இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து தொழில் மூலமா ஃபாரின் லேண்ட்ஸ்க்கு போறதுக்கு வாய்ப்புண்டு, இல்ல அதர் ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆயிட்டு போறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ஏழாம் வீடு பாத்தீங்கன்னா அது பார்ஷியல் ஃபாரின் ஹவுஸ், பன்னிரெண்டாம் வீடு ஃபாரின் லேண்ட்ஸ் ஹவுஸ், ஏழாம் வீடு partial foreign house. So purpose related work travel தெரியுது. ரொம்ப நாளா டிரான்ஸ்பர்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அதர் ஸ்டேட் டிரான்ஸ்பர்ன்றது கிடைச்சிரும். ரொம்ப நாளா வந்து வெளிநாட்டு பயணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல வெளிநாடு பயணம்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் வீட்டதிபதியும் செவ்வாய் தான், அவர் ஏழாம் வீட்டுக்கு வந்திருக்காரு உங்களுக்கு. சோ மூணாம் வீட்டதிபதி ஏழாம் வீட்டுல இருந்தாக்கா கொஞ்சம் ஒரு கம்யூனிகேஷன் டிஃபரன்ஸ்ன்றது வைஃப் கூட வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா தேர்ட் ஹவுஸ் கம்யூனிகேஷன் ஹவுஸ். இப்ப தேர்ட் ஹவுஸ்ல ஒரு சுபகிரகமா இருந்து ஏழாம் வீட்டுல வந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்னன்னா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்மளோட எஃபெக்ட், நம்மளோட கம்யூனிகேஷன், நம்ம ஒய்ஃபு கூட ஒய்ஃபு ஹஸ்பண்ட் நடுவுல ஒரு கம்யூனிகேஷன் கேப்ஸே இருக்காது. ஒரு நல்ல கம்யூனிகேஷன்னால வந்து அது சார்ட் அவுட் ஆயிடும். இப்போ அது செவ்வாயோ சனியோ ஆயிட்டு வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அந்த கம்யூனிகேஷன்ல வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது வந்து என்னன்னா கொஞ்சம் ஒண்ணு சொல்லாம போய் வேற ஒண்ணு சொல்லிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். இல்லாட்டி சனி வந்து என்னன்னா வாய் திறந்து பேச மாட்டாரு, அந்த மாதிரி இருக்கும். அதே செவ்வாய் ஆயிட்டு வந்தாருங்க. சோ அப்படி இருந்த போது என்னன்னா கொஞ்சம் ஒரு ஆர்குமெண்ட் ஆர்குமெண்ட்னு கூட சொல்ல முடியாது, ஏதாச்சும் கொஞ்சம் சொல்றதுக்கு வந்து ஸ்ட்ரைட் கட் டு த்ரோட் அந்த மாதிரி சொன்னா அது மூலமா ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி இந்த கடை நம்ம கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்ல டைம் பீரியடா தான் அமையும். அஞ்சுல புதன் குரு ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க, அறிவு ஏற போகுது உங்களுக்கு. பொதுவாவே வந்து என்னன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல வந்து சனி போயிட்டு இருக்காங்க, அஞ்சாம் வீட்டுல வந்து குரு போயிட்டு இருக்காங்க. அஞ்சுல குரு போகும் போது வந்து அறிவுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல குரு போகும்போது நமக்கு வந்து இன்டெலிஜென்ஸ்ன்றது ஜாஸ்தியா வரும். இப்போ புதன் வேற சேர்ந்து இருக்காங்க. சோ இந்த டைம் பீரியட்ல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்களோட அறிவு மூலமா வந்து அது ஈஸியா சார்ட் அவுட் பண்ணி விட்டுடுவீங்க நீங்க. அந்த மாதிரியான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே எஜுகேஷன் லேர்னிங்ஸ் ரிலேட்டடா இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஃபார் சப்போஸ் பொதுவாவே குரு அஞ்சுல போகும்போதோ ஒன்பதுல போகும்போது ஏதாச்சும் கத்துக்கிட்டோம்னா அது வந்து நமக்கு ஃபியூச்சருக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ புதனு கூட குரு கூட இணைந்து இருக்காங்க இல்லையா, சோ அதனால ஏதாச்சும் ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரியோ ஆன்லைன் கோர்ஸ் மாதிரியோ எடுக்கிறதா இருந்தா இந்த டைம் பீரியட்லயே தயவு செஞ்சு எடுங்க. எதுக்குன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்க கெயின் பண்ண நாலேஜ் அது வந்து ஃபியூச்சர்ல உங்களுக்கு யூஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கட்டாயமா அது யூஸ் ஆகும். இப்போ இந்த அஞ்சாம் வீட்டுல நாலாம் வீட்டை விட்டுட்டு வந்து இந்த சூரியன் அஞ்சாம் வீட்டுல இருந்தாரு, இருக்க போறாரு இந்த புதன் மற்றும் குரு கூட. இப்போ உங்க குழந்தைங்க யாராச்சும் இருக்காங்க, அவங்க வேலையில வந்து முன்னேற்றத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க குழந்தைங்களுக்கு வந்து பதவி ஏற்றம்ன்றது இருப்பதுக்கான வாய்ப்புண்டு இந்த டைம் பீரியட்ல. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்ல நல்ல ஐடியாஸ்ன்றது வரும். குழந்தைங்க மூலமா குழந்தைங்க விஷயத்துல வந்து ஒரு ஹாப்பினஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இந்த கும்பராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கொஞ்சம் மேரிட்டல் லைஃப்ல மட்டும் ஒரு இஷ்யூஸ் இருக்கேன் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்காக நீங்க இந்த முருகருக்கு முன்னால விளக்கேத்து வச்சுட்டு சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்காம போயிடும். மத்தபடி உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் இந்த ஜூன் மாதத்துல அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு மாத பலன்களு தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே பர்சனலா என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.